எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த விவிபாட் சம்பந்தமான தீர்ப்பு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வந்திருக்குது. இன்னொரு பக்கம் பீகாருக்கு போயிருந்த நரேந்திர மோடி இன்னமும் முஸ்லிம்கள் விஷயத்துல இன்னும் இப்ப ரெண்டு மடங்கு கதற ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் இந்த தீர்ப்போட விஷயம் நம்ம பார்த்தோம்னா, தீர்ப்போட விஷயத்துல ஒரு பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அங்க மனுல அவங்க குறிப்பிட்டது என்னன்னா, விவிபாட்ல வரக்கூடிய அந்த ஒப்புகை சீட்டுகளை நூறு சதவீதம் எண்ணணும், அப்பதான் இந்த தேர்தலில் ஒரு முறையான தேர்தலா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த கோரிக்கை மனு வச்சிருக்கப்பட்டிருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, அங்க தேர்தல் ஆணையத்தை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது உங்களோட மிஷின் நீங்க எந்த வகையில எல்லாம் செயல்படுத்துறீங்க போது அவங்க அதோட மெத்தட் எல்லாமே சொல்லி காமிச்சு முடிச்சுட்டு, இந்த இவிஎம் மிஷின்ல வந்து மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்குது, மூணு வகையான மைக்ரோ கண்ட்ரோலர் இருக்கு. இந்த மைக்ரோ கண்ட்ரோலரை ப்ரோக்ராம் தான் செய்ய முடியுமே தவிர ரீப்ரோக்ராம் பண்ண முடியாது. அதை உள்ள வச்சதுக்கு அப்புறம் வெளியில இருந்து யாருமே அதை இயக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரீப்ரோக்ராம் பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த பதில சொன்னாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையம் வந்து அரசியல் அமைப்போட தனி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பை நாங்க வந்து அதிகாரம் செலுத்த முடியாது, அதனால அவ்வளவு பெரிய அமைப்பு சொல்றதால அந்த கருத்தை நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை ஏத்துக்கிறாங்க. தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய கருத்தை ஏத்துக்கிட்டு இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக விவிபாட்டை நூறு சதவீதம் என்னன்னு சொல்லி யார் யாரெல்லாம் மனு போட்டிருந்தாங்களோ எல்லா மனுக்களையுமே நாங்க தள்ளுபடி செஞ்சிடறோம். ஒரு நாட்டுல வந்து ஒரு நம்பிக்கை வேணும், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேலேயுமே சந்தேகம் பட்டீங்கன்னா அப்புறம் எந்த அமைப்புமே சரியா படாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்க நம்ம நம்பிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒட்டுமொத்த மீதி இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளுமே தள்ளுபடி செஞ்சிடறாங்க. இங்க வழக்கு கோர்ட்டுக்கு போனதே நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான், அப்புறம் நம்பிதான் ஆகணும் அப்படின்னாங்கன்னா அதுல எந்த வகையில ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ கேரளாவில் போய் அந்த ஓட்டு போடுறது சம்பந்தமா வேட்பாளர்களை வச்சு பரிசோதனை செய்யும் போது பிஜேபியில ரெண்டு சீட் வந்து விழுது. சென்னையில வியாசர்பாடியில ஓட்டு போடும் போது அங்கேயுமே எந்த பட்டன் அழுத்தினாலும் போய் பிஜேபியில போய் ஓட்டு விழுது. அப்ப இந்த மாதிரி பல இடங்கள்ல சந்தேகம் ஏற்பட்டு போய் தான் இந்த மாதிரி பல இடங்கள்ல குளறுபடி இருக்குன்னு சொல்லி தான் இந்த கேஸே வந்துச்சு. அப்ப அவங்க ஒரு தனிகார தனி அதிகாரம் இருக்கக்கூடிய அமைப்பு, அவங்களை நம்ம நம்பிதான் ஆகணும் அப்படிங்கறத எந்த வகையில ஏத்துக்கிறதுன்னு சொல்லி தெரியல. இப்போ எல்லாருமே எதிர்பார்த்தது என்னன்னா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை எண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்தியாவில் மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக கொண்ட ஒரு நாடு. அப்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை எண்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு பிப்டி பர்சன்ட் ஆச்சு என்னங்க அப்படின்னு சொல்லி தான் பிரசாந்த் பூஷன் அந்த மனுல குறிப்பிட்டிருந்தாரு. பெரும்பாலான மக்களோட கருத்து என்னன்னா, பிப்டி பர்சன்ட்னாலும் டென் பர்சன்ட் ஆச்சு நீங்க என்னங்க, ஒரு பத்து சதவீதம் என்னதான் ஒரு முறையான ஒரு நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரோட கருத்து. ஆனா அங்க என்ன பண்றது எவ்வளோ, zero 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 point eighty five percent, ஒரு பர்சன்டேஜ் கூட அங்க என்ன பண்றது இல்ல. ஒரு தொகுதிக்கு அஞ்சு மிஷினை எண்ணுவோம் அப்படின்னா அது எந்த ஒரு நியாயம், ஒரு சதவீதம் கூட என்ன பண்றது இல்ல. அப்ப இதுல எந்த வகையில நியாயமா இருக்கும், ஒரு பத்து சதவீத மிஷினாச்சும் என்னங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கப்படுறதுல அது எதுவுமே முடியாது. இருக்கக்கூடிய நடைமுறை தான் தொடரும், அவங்கள நம்ம நம்பிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்மனு எல்லாத்தையுமே ரத்து செஞ்சு அனுப்பிட்டு இருக்காங்க. ஆனா கூடுதலா நீதிபதி வந்து ஒரு ரெண்டு வகையான தீர்ப்புகள் அதுல சொன்னதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒண்ணு என்னன்னா, இப்போ வந்து மிஷின்ல வந்து ஒரு சின்னம் ஏற்றப்பட்ட பிறகு, மிஷின்ல சின்னம்லாம் பதிவு செஞ்ச பிறகு, அந்த சிம்பிள் லோடிங் யூனிட் அது எல்லாமே பதிவு செஞ்ச பிறகு அதை எல்லாருமே வேட்பாளர்களோட முன்னிலையில அங்க சீல் வச்சுக்கப்படணும். சீல் வைக்கப்பட்டு அது நாற்பத்தஞ்சு நாளாச்சும், குறைஞ்சபட்சம் நாற்பத்தஞ்சு நாட்களாச்சும் அது பாதுகாத்து வைக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது தீர்ப்பு ஒரு முக்கியமான தீர்ப்பா பார்க்கப்படுது. ரெண்டாவது தீர்ப்பு என்னன்னா, இப்போ ஓட்டெல்லாம் எண்ணி முடிச்சாச்சு, எண்ணி முடிஞ்சு ரிசல்ட் எல்லாமே வந்துருச்சு. அந்த இடத்துல போட்டியிட்ட ஏதாவது ஒரு வேட்பாளருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்குது, இல்ல இங்க ஒரு குளறுபடி நடந்திருக்குது அப்படின்னு ஒரு சந்தேகம் நான் வந்துச்சு அப்படின்னா, தீர்ப்பு வெளியான அடுத்த ஏழு நாட்களுக்குள்ள அவரு மறு சீரமைப்பு அதை எண்றதுக்கோ இல்ல அந்த மிஷினை பரிசோதனை செய்யறதுக்கோ அவர் அதுக்கான கோரிக்கை வைக்கலாம். இந்த கோரிக்கை வைக்கும் போது கூட அதுலயுமே ஒரு புதுசா ஒரு கருத்து சொன்னாங்க. அவர் வந்து அதாவது இந்த எப்படி யார் கோரிக்கை வைக்கணும்னா, யாரு ரெண்டாவது இடத்துல ஜெயிக்கிறாங்களோ மூணாவது இடத்துல ஜெயிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் அந்த சந்தேகத்தை வைக்க முடியும். அப்படி அவங்க ஒரு சந்தேகம் வச்சாங்கன்னா ஒரு இன்ஜினியர்ஸ் வந்து அந்த மைக்ரோ கண்ட்ரோலை வந்து சரி பார்த்து இதுல ஏதாவது ஒரு குளறுபடி செய்யப்பட்டிருக்குதா, இந்த சீட்டுல ஏதாவது மாற்றம் செய்யப்பட்டிருக்கான்னு சொல்லி இந்த அளவுக்கு பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். ஆனா அந்த பரிசோதனை செய்யறதுக்கு அந்த இன்ஜினியருக்கான செலவு, இதுக்கு என்னென்ன செலவுகள் ஆகுமோ அந்த செலவை இந்த சந்தேகம் முன்வைக்கிறாரே வேட்பாளர், இவரு தான் அந்த செலவை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஒருவேளை அப்படி பரிசோதனை செய்யும் போது அந்த மிஷின்ல ஏதாவது குளறுபடி இருந்தால் அந்த செலவு, இவர் ஒரு பணம் கட்டி ஒரு தொகை கட்டிட்டு அந்த மிஷினை செக் பண்றாரு இல்லையா, அந்த மிஷின்ல குளறுபடி இருந்துச்சுன்னா நீங்க கட்டின பணம் உங்களுக்கு திரும்ப வந்துடும் அப்படிங்கிறாங்க. சரி, பணம் கட்டி மிஷினை செக் பண்ணிக்கலாம், மிஷின்ல குளறுபடி இருந்தா பணம் திரும்ப வந்துடும். இப்ப மிஷின்ல குளறுபடி இருந்தா அதுல முறைகேடு நடந்திருந்தா அந்த முறைகேடு செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனை, அப்ப அந்த இடத்துல தேர்தல் என்ன ஆகும் அப்படின்ற எந்த ஒரு விவரமோ எந்த ஒரு விளக்கமோ அந்த தீர்ப்புல சொல்லப்படல. அப்ப மொத்தத்துல இந்த தீர்ப்புல ஒரு பெரிய அளவுல மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து இந்த இடத்துல ஒரு பெரிய சந்தேகம் இருக்குங்க, அந்த சந்தேகம் தீர்த்து தான் ஆகணும்னு சொல்லி மக்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த எதிர்பார்ப்பு எதுவுமே அந்த தீர்ப்புல நிறைவேறல. என்ன ஒண்ணு, இருக்கக்கூடிய ரெண்டாவது இடம் மூணாவது இடம் வரக்கூடிய வேட்பாளர்களுக்கு அவங்களுக்கு டவுட் வரும்போது அவங்க அந்த சந்தேகத்தை அணுகி அந்த மிஷின்களை செக் பண்ணி பாத்துக்கலாம் அப்படிங்கும் போது இது எங்கெல்லாம் நாடு முழுக்க எங்கெல்லாம் சந்தேகம் வருதோ, இந்த இடத்துல பாஜக ஜெயிக்க வாய்ப்பே இல்லை, ஆனா இந்த இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க, இந்த இடத்துல இவங்களுக்கு இவ்வளவுதான் கணிசமா ஓட்டு வரும், ஆனா இந்த இடத்துல வழக்கத்தை விட கூடுதலா ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னு போது அந்த வேட்பாளர்களுக்கு ஒரு உரிமை கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பேசிக்கா ஒரு சின்ன ஒரு ஆரம்ப கட்ட ஒரு உரிமை கிடைச்சிருக்குது, அந்த மிஷினை அவங்க செக் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த இடத்த வேணா சொல்லலாம். அதே இந்த ஒரு தீர்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த விசாரணை ஆரம்ப கட்டத்துல இருந்தே அந்த நீதிபதிகள் வந்து எதிர்த்தரப்பினரை தான் கடுமையான கேள்வி கேட்கறத பார்க்க முடிஞ்சுச்சு. பிரசாந்த் பூஷன் இவங்கள தான் பெரிய அளவுல கேள்வி கேட்கறாங்க. எங்களுக்கு ஐரோப்பா நாடுகள்லயே வாக்குச்சீட்டு முறை கொண்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கும் போது, ஐரோப்பா நாட்டுல மக்கள் தொகை என்ன, இங்க மக்கள் தொகை என்ன, நான் பிறந்த வெஸ்ட் பெங்கால்லேயே அதோட மக்கள் தொகை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி இது மாதிரி நீங்க வந்து நம்ம நம்பிக்கை தான் ஆகணும், எல்லாத்தையுமே சந்தேகப்பட்டா எப்படி அப்படின்னு சொல்லி இந்த ஆரம்பத்துல இருந்தே இந்த கேஸ் போனது முழுக்கவே எலெக்ஷன் கமிஷனுக்கு சாதகமா போச்சோ அப்படின்ற ஒரு சந்தேகமுமே இந்த இடத்துல மக்களுக்கு இருந்துச்சு. அதனாலதான் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு பெரிய ஒரு ஏமாற்றம் அந்த இடத்துல வந்திருக்குது.
இப்போ இந்த தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு நரேந்திர மோடி இன்னைக்கு பீகார்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பீகார்ல பிரச்சாரம் பண்ணும்போது அவரு இதை பத்தி பேசும்போது, இந்த தீர்ப்பை பத்தி பேசும்போது கூடவே காங்கிரஸையும் அங்க பீகார்ல ஆர்ஜேடி கட்சியுமே கடுமையா தாக்கி விமர்சனம் பண்றாரு. கூடவே அவர் பங்குக்கு முஸ்லிம்களை இழுத்துமே அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. மோடி என்ன சொல்றாருன்னா, இந்த காங்கிரஸ் ஆர்ஜேடி கட்சி இவங்க ரெண்டு பேரும் வந்து நாட்டை வந்து பின்னோக்கி இழுத்து போக ஆரம்பிக்க பாக்குறாங்க. இந்த இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இவிஎம் மிஷின் வேணா வாக்குச்சீட்டு முறைக்கு போலாம்னு சொல்லி அவங்க பின்னோக்கி இழுத்து போறதுல தான் குறியா இருக்கிறாங்க. இவிஎம் மிஷினை ஒழிச்சுறதுல ஒரு குறியாவே இருக்கிறாங்க. இது மூலியமா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு போடக்கூடிய உரிமையை பறிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாம ஒரு கதையை சொல்றாரு. இவிஎம் மிஷின் மேல சந்தேகம் இருக்கு, அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும்னு தான் கேஸ். ஆனா மோடி என்ன சொல்றாரு, மக்களுக்கு இருக்கக்கூடிய ஓட்டு போடுற உரிமையை பறிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாரு. சரி, ஓட்டு போடுற உரிமையை பறிக்கணும்னு சொல்லி பறிக்க பாக்குறாங்கன்னு சொல்றாருல, இங்க ஓட்டு போடக்கூடிய உரிமையை பறிக்க பாக்குறது யாரு? இப்போ இன்னைக்கு ரெண்டாம் கட்ட தேர்தல் இன்னைக்கு நடக்குது. இதுல ஒரு கட்டமா அசாம்ல இருக்கக்கூடிய சில மா சில மாவட்டங்கள்ல இன்னைக்கு அந்த தேர்தல் நடக்குது. அசாம்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த தேர்தல் பார்த்தோம்னா சில்சார் பகுதி, கரீம்கஞ்ச் பகுதி, இது மாதிரியான சில ஏரியாக்கள்ல இன்னைக்கு தேர்தல் நடக்குது. இந்த சில்சார், கரீம்கஞ்ச் இதெல்லாம் முஸ்லிம்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஏரியா, முஸ்லிம்களோட ஓட்டு அங்க வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஏரியா. இப்போ அசாம்ல இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் பல ஊர்களுக்கு வேலைக்காகவோ படிப்புக்காகவோ போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இந்த ரெண்டு நாளா ஓட்டு போடுறதுக்காக அசாமுக்கு அவங்க ஊருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த டைம்னு பார்த்து அங்க இருக்கக்கூடிய ரயில்கள் கேன்சல் பண்ணப்படுது. அங்க வந்து அசாம்ல வந்து மழை பெஞ்சிருச்சு, தடம் சரியில்லை, ரயில்வே பாதையை நாங்க சரி பண்றோம் அப்படி இப்படின்னு சொல்லி மொதல் ஒரு ஏழு மொதல் ஒரு ஒன்பது ட்ரெயினை கேன்சல் பண்ணாங்க. அடுத்து ஒரு ஏழு ட்ரெயினை கேன்சல் பண்ணாங்க டோட்டல் பீகாருக்கு. இந்த கேன்சல் பண்ண இந்த ட்ரெயின்ல இந்த கரீம்கஞ்ச், இந்த சில்சார் பகுதி, இந்த பகுதிக்கு போகக்கூடிய ட்ரெயின் மட்டுமே ஆறு ட்ரெயின் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. அப்ப அங்க போகக்கூடிய முஸ்லிம்களுடைய ஓட்டை பறிக்கிறதுக்காக, அவங்க ஓட்டு போட விடாம ஆக்குறதுக்காக இந்த மாதிரி ரயில்லாம் பறிக்கப்படுதுன்னு சொல்லி அந்த ரயில்ல பயணம் செய்யக்கூடிய மக்கள் இன்னைக்கு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது இவங்க எதிர்கட்சியை பார்த்து இன்னைக்கு மோடிஜி குறை சொல்றாரு, அவங்க வாக்காளர்களோட உரிமையை பறிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாரு. அதுக்கடுத்து மோடி வழக்கமா அந்த முஸ்லீம் வெறுப்பை காட்டுறாரு இல்லையா, அப்ப தொடர்ந்து ராஜஸ்தான்ல போய் என்ன சொன்னாரு, இந்துக்களுடைய சொத்தெல்லாம் பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுக்க பாக்குறாங்க, காங்கிரஸ் இந்த மாதிரி பண்ண பாக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொன்னாரு. இப்ப அடுத்து பீகார்ல போய் அடுத்த குற்றச்சாட்டு ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் ஓபிசி சமூக மக்கள் அங்க அதிக அளவுல இருக்கிறாங்க. இப்ப அந்த ஓபிசி சமூக மக்கள் முன்னாடி போய் மோடி போய் பேசுறாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ஓபிசியோட இடஒதுக்கீடை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு தூக்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு புதுசா ஒரு கதையை ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு அவர் உதாரணமும் சொல்றாரு. காங்கிரஸ் பாத்தீங்களா, கர்நாடகாவில ஓபிசி சமூகத்துக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடை அதிக அளவுல முஸ்லீம்களுக்கு தான் இவங்க கொடுத்து வச்சிருக்காங்க.
தலித் மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு எல்லாமே இவங்க புடுங்கி புடுங்கி முஸ்லிம்களுக்கு தான் இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் கொண்டு போய் அங்க இஸ்லாமிய வெறுப்போடு அங்க போய் பிரச்சாரம் பண்றாரு. எப்பெல்லாம் காங்கிரஸுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுதோ அப்பெல்லாம் அவங்க இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுக்கறது பாக்குறாங்கன்னு சொல்லி திரும்ப திரும்ப இதே வார்த்தையை தான் அவர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு. முதல் எங்கேயுமே ஒரு சமூகத்தோடைய இடஒதுக்கீடை புடுங்கி இன்னொரு சமூகத்துக்கோ முஸ்லிம்களுக்கோ சொல்லி எங்கேயுமே கொடுக்கப்படல. இந்த நாட்டுல ஒரு கமிஷன் அமைக்கப்பட்டுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல மொரார்ஜி தேசாய் பிரதமரா இருக்கக்கூடிய காலகட்டத்துல. அன்னைக்கு மண்டல் கமிஷன் ஏற்படுத்தப்பட்டுச்சு. இடஒதுக்கீடு கொண்டு வரணும், சமூக ரீதியா கல்வி ரீதியா இடஒதுக்கீடை ப்ராப்பரா கொண்டு வரணும், அவங்கவுங்க மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு கண்டிப்பா வேணும்னு சொல்லி பிரிக்கும் போது அப்ப அந்த கமிஷன் சொல்லப்பட்டது முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படணும், அவங்கள ஓபிசி சமூக இருக்க இடஒதுக்கீடுல அவங்கள கொண்டு வரணும். ஏன்னா மத ரீதியான இடஒதுக்கீடு கொண்டு வர முடியாது, அதனால அவங்கள ஓபிசி சமூகத்துல கொண்டு வரணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க இடஒதுக்கீடான எலிஜிபிளான மக்கள், அவங்க தகுதியுடைய மக்கள், அந்த அளவுக்கு பின்தங்கி போயிருக்கிறாங்கன்னு சொல்லி மண்டல் கமிஷனோட அறிக்கை சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலு டைம்ல நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனை ஏற்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களோட தேவைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஆய்வு, நாடு முழுக்க நடக்கப்பட்ட ஆய்வு, மத ரீதியான சிறுபான்மையினர், மொழி ரீதியான சிறுபான்மையினர் சொல்லி எல்லா வகையிலுமே ஆய்வு எடுக்கும் போது நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா அவரோட ஆய்வுல என்ன சொல்றாருன்னா, மத ரீதியா மொழி ரீதியா பல சிறுபான்மையினர் நாடு முழுக்க பெரிய அளவுல பின்தங்கி போயிருக்கிறாங்க. இதுல முஸ்லிம்கள் பெரிய அளவுல பின்தங்கி போயிருக்கிறாங்க. அவங்களுடைய கல்வியில, வேலை வாய்ப்பு விஷயத்துல, அவங்களோட பொருளாதார விஷயத்துல சொல்லி எல்லா இடங்கள்லயுமே பின்தங்கி போயிருக்கிறாங்க. அதனால நாடு முழுக்க முஸ்லிம்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடுல பத்து சதவீதமாச்சும் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், குறைஞ்சது குறைஞ்சது அவங்களுக்கு பத்து சதவீதம் கொடுத்தாகணும், அந்த அளவுக்கு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நீதிபதி ரங்கநாத் மிஸ்ராவுடைய கமிஷன் சொல்லுது. இந்த அடிப்படையில தான் பல மாநிலங்கள்ல, நம்ம தமிழ்நாட்டுல கலைஞர் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தாரு, கேரளாவுல இந்தியாவுல முதன்முறை கேரளாவுல கொண்டு வந்தாங்க, அப்புறம் ஆந்திரா, கர்நாடகான்னு சொல்லி எல்லா இடங்கள்லயுமே கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த இதை வந்து எப்படி இன்னைக்கு பாஜக இன்னைக்கு குறிப்பா மோடி எப்படி இன்னைக்கு திருச்சி பேசுறாருன்னா, ஓபிசியோட இடஒதுக்கீடை புடுங்கி உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு பின்னாடி நடந்த மண்டல் கமிஷனையும் ரங்கநாத் மிஸ்ரா கமிஷனையும் இதுல நடந்த ஆய்வுகள் எல்லாத்தையுமே ஓரம் கட்டிட்டு அதெல்லாம் திட்டமிட்டே மறைச்சிட்டு திரும்ப திரும்ப பொய்ய சொல்றாரு. ஏன்னா இவர் இப்ப ராஜஸ்தான்ல சொன்னார்ல, இந்துக்களோட தாலியை பிடிங்கி முஸ்லீம்கிட்ட குத்துற கொடுக்க பாக்குறாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொன்னார்ல, அதே மாதிரி திட்டமிட்டு மோடி இந்த இடத்துல பொய்ய சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இன்னைக்கு மோடியோ அமித்ஷாவோ போகக்கூடிய இடங்கள்லாம் இடஒதுக்கீடுன்றது சாதி ரீதியில தானே கொடுக்கணும், ஏன் நீங்க மத மத ரீதியா கொடுக்கணும், அதெல்லாம் மத ரீதியா இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வியாக்கியானம் ஒண்ணு பேசுறாங்க. சரி, மத ரீதியா இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, முத இடஒதுக்கீடோட பேசிக்கே பொருளாதார ரீதியா இங்க இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. அம்பேத்கர் இடஒதுக்கீடை கொண்டு வரும்போதும் சரி, அதுக்கு பிறகு வந்து எல்லாருமே சரி, இந்த இடஒதுக்கீடு ஒரு சிஸ்டம் கொண்டு வரும்போது இது சமூக ரீதியா சமூக நீதிய சமூக ரீதியான அமைப்புல ஒரு சாதி ரீதியான அமைப்புல தான் இருக்கணுமே தவிர பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது. ஏன்னா பொருளாதார ஒருத்தன் இன்னைக்கு அதிகமா இருக்கும், நாளைக்கு குறையும், நாளை மறுநாள் திரும்ப ஏறும். அதனால பொருளாதார ரீதியில இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்றதா இடஒதுக்கீடோட ஒரு பேசிக். ஆனா பாஜக என்ன சொன்னாங்க, பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடு கொண்டு வந்து உயர் சாதியை சேர்ந்த ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அது உயர் சாதியை சேர்ந்த ஏழைகள் அவங்க சொல்றது ஒரு மாசத்துக்கு அறுபதாயிரம் ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களாம் அவங்க கணக்குப்படி ஏழைகள். அஞ்சு ஏக்கர் நிலம் போல வச்சிருந்தாலும் அவங்க ஏழைகள். பெரிய பெரிய அளவுல சொந்த வீடுகள் வச்சிருந்தாலும் அவங்க ஏழைகள். அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கலாம் சொல்லக்கூடிய இவங்க தான் மத ரீதியான இடஒதுக்கீடு வேணாம், அவங்க எவ்வளவுதான் வறுமையில எல்லா நிலையில பின்தங்கி இருந்தாலும் அவங்களுக்கு மத ரீதியான இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இந்த அளவுக்கு ஒரு வன்மத்தோட அந்த வன்மத்தை தேர்தல் பிரச்சாரத்திலே கொண்டு வந்து இப்பேற்பட்ட ஒரு கேவலமான அரசியலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த அளவுக்கு பிரதமர் மோடியோட பேச்சும் பாஜக சேர்ந்தவங்களோட பேச்சும் இன்னைக்கு அவங்களோட தேர்தலோட பிரச்சாரமே முஸ்லிம்களுக்கு எதிராக முஸ்லீம் வெறுப்பை தூண்டி விட்டு இந்துக்களுடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு முஸ்லிம்கள், சும்மா பேரை சொல்ல பேரளவுல இருக்கக்கூடிய ஒன்னு ரெண்டு பேர் இருந்தாங்க, அந்த பேர் தாங்கிகள் கூட இன்னைக்கு அங்கிருந்து வெளியில வரக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறி போச்சு. பாஜகவில் மோடி அந்த ராஜஸ்தான்ல பேசுறாரு. அதே ராஜஸ்தான்ல பிஜேபியோட மைனாரிட்டி மோர்ச்சா, சிறுபான்மை மோர்ச்சா அணியில முக்கிய பொறுப்புல இருந்தவர் உஸ்மான் கனின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அந்த உஸ்மான் கனி ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது இந்த மாதிரி மோடி இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்ன பதில் என்னன்னா, மோடி இந்த மாதிரி பேசுனது எங்களுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. இந்த மாதிரி முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அவங்கள தாக்குதல் நடத்தி பிரச்சாரம் பண்றது இது முஸ்லீம்ன்ற வகையில எனக்குமே ஒரு பெரிய பாதிப்பு. இந்த பாதிப்பு ஏன் ஒருத்தனுக்கு பர்சனலா மட்டும் நடக்கல, ராஜஸ்தான்ல நடந்த இந்த நடக்கக்கூடிய இந்த தேர்தல்லையுமே பாஜகவுக்கு பெரிய ஒரு அடி விழுவோம். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பல தொகுதிகள்ல குறிப்பா மூணு தொகுதிகள் அது முஸ்லீம்கள் அதிக அளவுல இருக்கிறாங்க அந்த இடத்துல, அந்த இடங்கள்ல பாஜக கண்டிப்பா தோல்வியை சந்திக்கும், அதுக்குதான் இவங்களோட இந்த பிரச்சாரம் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. இப்படி ஒரு பேட்டி கொடுத்து அங்க இவங்க இவங்கள அதாவது இவங்களுடைய கொள்கையை ஏத்துக்கொண்ட ஒரு முஸ்லீம் அவனுக்கே இந்த பேச்சு பிடிக்கல அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிருச்சு. அதோட நீ உன்னை நான் இங்க கூட வச்சிருக்கதே, நீ முஸ்லீமா இருந்தாலும் உன்னை என் கூட வச்சிருக்கிறத நீ என் கொள்கையை ஏத்துக்கிட்டதான், என்ன ஏத்துக்கிட்டா நீங்க எல்லாருக்கும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பிஜேபி சார்பில் அவரை கட்சியை விட்டு நீக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பாஜகவுடைய ஒழுங்குமுறை தலைவர் அப்படியா இருக்கக்கூடிய ஓன்கர் ஓன்கர் சிங் ஷெகாவத் அப்படி தான் அந்த ஒழுங்குமுறைக்கான தலைவர். அவரு இப்ப என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, இந்த உஸ்மான் கனி கட்சியோட நடைமுறையை மீறிட்டாரு, கட்சியோட கட்சிக்கு எதிராக அவப்பெயரை ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி அவரை ஒரு ஆறு வருஷத்தை நாங்க கட்சியை விட்டு நீக்கி வைக்கிறோம்னு சொல்லி அவரை கட்சியை விட்டு இப்ப நீக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கே புரியுது இந்த வெறுப்பு பேச்சு எவ்வளவு மோசமானு சொல்லி. அவங்க கொள்கையை ஏத்துக்கொண்ட ஒரு நபராலேயே இன்னைக்கு அந்த பேச்சை தாங்க முடியல. கூடவே பார்த்தோம்னா அதே ராஜஸ்தான்ல ராஜஸ்தான்ல பாஜக முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய கஜேந்திர சிங், கஜேந்திர சிங்கோட வீடியோ நேற்று பெரிய அளவுல வைரலா போச்சு. அவர் தன்னோட கட்சி ஆட்களோட அப்படியே நடந்து வந்துட்டு இருக்காரு. அவ்வளவுதான் வேலைக்கு ஆவாதியா, இந்த வாட்டி ராஜஸ்தான நம்ம புட்டுக்குச்சியா அப்படின்னு சொல்லி அவர் இந்தியில பேசிட்டு வரக்கூடிய வீடியோ இன்னைக்கு ராஜஸ்தான்ல பெரிய அளவுல வைரலா போயிட்டு இருக்கு.
அப்ப இதெல்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரே பாடம் என்னன்னா, இவங்க வெறுப்பு அரசியலை கையில எடுத்து, ஏன்னா இவங்கள்ட்ட சொல்றதுக்கு எந்த ஒரு திட்டமும் இல்ல. எங்களோட இந்த பத்து வருஷ ஆட்சியில நாங்க நாட்டை இந்த அளவுக்கு நட்டு வச்சிருக்கிறோம், இந்த நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம், இளைஞர்களுக்கு இதெல்லாம் செஞ்சோம், பெண்களுக்கு இதெல்லாம் செஞ்சோன்னு சொல்றதுக்கு ஒரு அளவும் கிடையாது. அப்ப சொல்றதுக்கு எதுவுமே இல்ல, எதுவுமே செய்யல, நாட்டை அடி பாதாளத்துக்கு தள்ளி தான் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும் போது இப்ப கடைசியா வெறுப்பு அரசியலை கையில எடுக்கிறாங்க. அந்த வெறுப்பு அரசியல் இவங்க கூட இருக்கிறவங்களாலே இன்னைக்கு ஜீரணிக்க முடியாததான் இன்னைக்கு இவங்க கட்சியை விட்டு எல்லாருமே வெளியேறக்கூடிய ஒரு சூழல். கண்டிப்பா வெறுப்பு இருக்குல்ல, இந்த வெறுப்பு இவங்களை கண்டிப்பா வீழ்த்தியே தீரும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.